இலங்கை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவுக்கு ஆசிய அபிவிருத்தி வங்கியின் இலங்கை வதிவிட தூதுக்குழுவின் இலங்கைக்கான பணிப்பாளருக்கு இடையில் இன்று பிரதமர் அலுவலகத்தில் முக்கிய கலந்துரையாடல் இடம்பெற்றது. இலங்கையின் அபிவிருத்தி செயல்முறையில் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் முக்கிய பங்கு குறித்து இந்த கலந்துரையாடலின் போது மீண்டும் வலியுறுத்தப்பட்டதுடன் இலங்கையின் தேசிய அபிவிருத்தி முன்னுரிமையாக புதிய கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பில் முக்கிய கவனம் செலுத்தப்பட்டது. புதிய கல்வி சீர்திருத்தங்கள் வெற்றிகரமாக செயற்படுத்துவதை உறுதி செய்ய பாடசாலை கட்டமைப்பு, அதிபர், ஆசிரியர் பயிற்சி மற்றும் மதிப்பீட்டு பொறிமுறைகளை மேம்படுத்துவதன் முக்கியத்துவத்தை பிரதமர் இதன்போது வலியுறுத்தினார். இலங்கை மக்களுக்கு வினைத்திறனான அரசாங்க சேவைகளை வழங்குவதற்கான முயற்சிகளுக்கு ஆதரவளிக்கும் வகையில் டிஜிட்டல் அடையாள அட்டை திட்டத்தை விரைவுபடுத்துவதற்கு இலங்கையும் இந்தியாவும் இணைந்து செயற்படும் என்று புரிந்துணர்வு ஒப்பந்தம் அடுத்த மாதம் கைச்சாத்திடப்படும் என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அண்மையில் தெரிவித்துள்ளார். இந்தியாவுக்கு விஜயம் செய்த ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க இந்தியாவில் வெற்றிகரமான மக்களை மையப்படுத்திய டிஜிட்டல் மயமாக்கல் திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதில் இலங்கை அரசாங்கம் ஆர்வமாக உள்ளதாகவும் டிஜிட்டல் அடையாள அட்டை திட்டத்தை விரைவாக நடைமுறைப்படுத்துவதற்கு இந்தியா ஆதரவு அளிக்க தயாராக இருப்பதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்ததாகவும் அமைச்சர் கூறினார். பயனாளிகளுக்கு பணம் செலுத்துதல் உட்பட ஏனைய அரசு சேவைகளை பெற்றுக் கொள்வதற்கு டிஜிட்டல் அடையாள அட்டை திட்டம் இலங்கை மக்களுக்கு உதவும் என்று ஹேரத் குறிப்பிட்டுள்ளார். டிஜிட்டல் அடையாள அட்டையினால் பயனாளிகள் நேரடியாக பணம் செலுத்த முடியும் எனவும் இடைத்தரகர் தேவையில்லை எனவும் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் கோடிக்கணக்கான மக்கள் பயன்பெறும் ஆதார் அட்டையைப் போலவே டிஜிட்டல் ஐடியும் இருக்கும் என்றும் மோசடி மற்றும் ஊழல் வாய்ப்புகளை குறைக்கும் என்றும் அமைச்சர் கூறினார். பொது சேவையை டிஜிட்டல் மயமாக்குவதில் இந்தியா அதிக வெற்றி பெற்றுள்ளதாகவும் அது உலக நாடுகளின் பாராட்டு பெற்றுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். வாகன இறக்குமதிக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ள அதேவேளை இறக்குமதி செய்யப்பட்டு மூன்று மாதங்களுக்கு மேல் விற்காமல் வைத்திருக்கும் வாகனங்களுக்கு அபராதம் விதிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த விதிமுறைகளுக்கு அமைய பேருந்துகள், கிரேன்கள், டெலிபோவர் போன்ற சிறப்பு வாகனங்கள் மற்றும் சிறிய கார்கள் இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்பட உள்ளது. கடந்த பதினெட்டாம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலின்படி முதற்கட்ட வாகன இறக்குமதி தாராளமயமாக்கல் அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் சுங்க ஆவணங்கள் சமர்ப்பித்த தொன்னூறு நாட்களுக்குள் நுகர்வோருக்காக இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களை பதிவு செய்வதற்கு வாகன இறக்குமதியாளர்கள் பொறுப்பேற்க வேண்டும் எனவும் வர்த்தமானியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு தொன்னூறு நாட்களுக்குள் பதிவு செய்யப்படவில்லை எனில் வாகனங்களின் காப்பீட்டு மதிப்பில் மூன்று சதவீதம் மாத்திரமே அபராதம் விதிக்கப்படும். மேலும் ஒருவர் தனது பெயரில் வாகனத்தை பதிவு செய்தால் அதனை மூன்று ஆண்டுகளுக்கு மாற்ற முடியாது என்பதோடும் தாமத கட்டணம் செலுத்தாமல் எந்த வாகனத்தையும் மோட்டார் போக்குவரத்து துறையில் பதிவு செய்ய முடியாது எனவும் வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தாமத கட்டணம் செலவு காப்பீடு மற்றும் வாகன விலையின் நாற்பத்தி ஐந்து சதவீதம் ஆகும்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா அநுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்துக்கு சவால் விடும் பிரதான நபராக செயற்படலாம் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில எச்சரிக்கை விடுத்துள்ளார். பொருளாதார நெருக்கடியில் இருந்து குறுகிய காலத்தில் மீட்சி பெற்றமை குறித்து வங்குரோத்து நிலையடைந்துள்ள உலக நாடுகள் ரணில் விக்ரமசிங்கவிடம் ஆலோசனை பெறுகின்றமை சிறப்பம்சமாகும் எனவும் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது: அரசியலில் இருந்து முழுமையாக தான் ஓய்வு பெறவில்லை. என் செயற்பாட்டு ரீதியிலான அரசியலில் ஈடுபட்டுள்ளோம். வெற்றியும் தோல்வியும் என்றும் நிலையானது அல்ல. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டே பெரும்பான்மை ஆதரவுடன் வெற்றி பெற்ற ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு படுதோல்வியடைந்தது. அதேபோல் அன்று மூன்று ஆசனங்களை பெற்ற தேசிய மக்கள் சக்தி இன்று நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. ஆகவே அரசியலில் எதுவும் நடக்கலாம். ரணில் விக்ரமசிங்க அரசியலில் இருந்து ஓய்வு பெறவில்லை. இந்த அரசாங்கத்துக்கு சவால் விடுக்கும் பிரதான நபராக அவர் செயற்படலாம். ஏனெனில் அவரது பொருளாதார கொள்கைகளை ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க செயற்படுத்துகின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாடு வங்குரோத் நிலையடைந்த போது தனிநபராகவே ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்தை பொறுப்பேற்றார். குறுகிய காலப்பகுதியில் நாடு வங்குரோத்து நிலையில் இருந்து மீண்டது. பல ஆண்டுகளாக வங்குரோத்து நிலையில் உள்ள அர்ஜென்டினா, லெபனான், சிம்பாப்வே நாடு இன்றும் வங்குரோத்து நிலையில் இருந்து மீளவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேற்கு மத்திய வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது வலுவிழந்து குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் மேற்கு மத்திய வங்காள விரிகுடா கடலில் காற்றின் வேகமானது இடைக்கிடையே மணிக்கு ஐம்பத்தி ஐந்து முதல் அறுபது கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடும் என்பதால் குறித்த கடல் பகுதிகளும் கொந்தளிப்புடன் காணப்படக்கூடும். இந்த கடற்பகுதிகளில் பலத்த மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேலும் இலங்கையின் தென்கிழக்கே உள்ள ஆழ்கடல் பகுதிகளில் சில வேளைகளில் அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் அதிகரிக்கக்கூடும் என எதிர்ப்பு கூறப்பட்டுள்ளது. இலங்கையின் தென்கிழக்கில் உள்ள ஆழ்கடல் பகுதிகளில் கடற்தொழிலில் ஈடுபடும் மீனவ சமூகங்கள் இது தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. ஆபிரிக்காவை தாயமாக கொண்ட பெரும் நத்தைகள் சமீபத்தில் பெய்த பெருமழையின் பின்னர் பல பகுதிகளில் படையெடுக்க ஆரம்பித்துள்ளன. ஆபிரிக்க பெரும் நத்தைகள் ஏற்கனவே இங்கு அவதானிக்கப்பட்ட போதும் இப்போது இவற்றின் பெருக்கம் அதிகமாக உள்ளது. பயிர் பச்சைகளை எல்லாம் தின்று தீர்க்கும் இவை உள்ளூர் உயிரினங்களுக்கு அச்சுறுத்தலாக இருப்பதோடு நோய்களை பரப்பும் காவிகளாகவும் செயற்படுகின்றன. இவற்றை இப்போதே கட்டுப்படுத்த தவறின் விரைவில் பேராபத்துக்களை விளைவிப்பதாக இவை அமையும். ஆபிரிக்க பெரும் நத்தைகள் பிரித்தானியர் ஒருவரால் பின் விபரீதங்கள் புரியாமல் இலங்கைக்குள் எடுத்து வரப்பட்டார். ஒரு அந்நிய இனம். ஒரு நத்தையிலேயே ஆண் பெண் இனப்பெருக்க அமைப்புகள் இரண்டும் இருப்பதால் இரண்டு நத்தைகள் சோடி சேரும் போது இரண்டு முட்டைகளை உருவாக்குகின்றன. சராசரியாக ஐந்து தொடங்கி ஆறு ஆண்டுகள் வரை வாழுகின்ற ஒரு நத்தை தன் ஆயுளில் ஆயிரத்துக்கும் அதிகமான முட்டைகளை இடுகின்றது. அந்நிய இனமான இவற்றை இரையாக இலங்கைக்கின் இயற்கை சூழலில் இரை கோவைகள் எதுவும் இல்லை. இதனால் பல்பெருகி இப்போது ஓர் ஆக்கிரமிப்பு இனமாக உருவெடுத்துள்ளது. உலகின் உயிர் பல்வகையின் அழிவுக்கு அந்நிய ஊடுருவல் இனங்களுக்கு ஓர் பெருங்காரணமாக உள்ளது.
பகலில் மறைந்திருந்துவிட்டு இரவில் இரை தேடும் ஆபிரிக்க நத்தைகள் பயிர்கள், அலங்கார செடிகள், புல் பூண்டுகள் என்று எல்லாவற்றையும் தின்று தீர்த்து வருகின்றன. ஒரு தாவரத்தில் உள்ள நோய் கிருமிகளை இன்னொரு தாவரத்துக்கு காவிச் செல்கின்றன. இவற்றோடு மனிதர்களின் மூளை மென்சவ்வு அழற்சியை ஏற்படுத்தும் ஒட்டுண்ணி புழுக்களை இவை காவி திரிவும் அறியப்படுத்தப்பட்டுள்ளது. ஆபிரிக்க நத்தைகள் பயிர்ச்செய்கைக்கும் உயிர் பல்வகமைக்கும் அச்சுறுத்தலாக இருப்பதால் இலங்கை அரசாங்கம் இதனை அந்நிய ஊடுருவல் இனமாக அறிவித்துள்ளது. ஆபிரிக்க நத்தைகளை கட்டுப்படுத்துவதற்கு திணைக்களங்களுக்காக காத்திராமல் பொது அமைப்புகளும் பொதுமக்களும் முன்வர வேண்டும். உப்பு நீர்க்கரைசல் உள்ள பாத்திரம் ஒன்றில் இவற்றை அமிழ்த்துவதன் மூலம் சுலபமாக அழிக்க முடியும். ஆபிரிக்க நத்தைகள் நோய்க்காவிகளாகவும் இருப்பதால் வெறும் கைகளால் நேரடியாக தொடாமல் இலைகள், கடதாசிகள் போன்றவற்றால் இவற்றை பிடிப்பதே பாதுகாப்பானது. இதனை ஒரு சமூக கடமையாக கருதி நாம் விரைந்து செயற்படவில்லை எனில் ஏற்கனவே பாரிய பொருளாதார சீரழிவுக்கும் சுற்றுச்சூழல் சீர்கேட்டுக்கும் ஆளாக இருக்கும் இலங்கை இந்நத்தையாலும் பெரும் சீரழிவுகளை சந்திக்க நேரிடும். அரிசி இறக்குமதிக்கு சுங்கவரி விதித்துள்ள ஒரு கிலோவுக்கு அறுபத்தைந்து ரூபாய் வரியை குறைக்குமாறு பல பிரதேசங்களில் உள்ள வர்த்தகர்கள் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். இறக்குமதி செய்யப்படும் அரிசிக்கான வரி குறைக்கப்பட்டால் அரிசி கட்டுப்பாட்டு விலையினை தொடர்ந்து பேண முடியும் என வர்த்தகர்களைப் போன்றே நுகர்வோர் அமைப்புகள் சுட்டிக்காட்டுகின்றன. சுமார் இரண்டு மாதங்களாக நிலவி வரும் அரிசி நெருக்கடிக்கு தீர்வாக கடந்த பருவத்தில் அதிகபட்ச மொத்த மற்றும் சில்லறை விலைகளை விதிக்கவும் அரிசி ஆலைகளை நுகர்வோர் அதிகார சபையினர் சோதனை செய்யவும் வெளிநாடுகளில் இருந்து அரிசி இறக்குமதி செய்யவும் அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டது. அரிசி இறக்குமதிக்காக அனுமதி வழங்கப்பட்டுள்ள நிலையில் டிசம்பர் இருபதாம் தேதி வரை அறுபத்தி ஏழாயிரம் மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. இதில் முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு மெட்ரிக் டன் நாட்டரிசி காணப்படுவதாக மீதமுள்ள இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு மெட்ரிக் டன் பச்சை அரிசியாகும். இந்த அரிசி இறக்குமதிக்காக ஒரு கிலோகிராம் ஒன்றுக்கு அறுபத்தி ஐந்து ரூபாய் வீதம் நான்கு தசம் மூன்று மில்லியன் ரூபாயை இறக்குமதி வரியாக இலங்கை சுங்கம் அறவீடு செய்துள்ளது. இறக்குமதி அரிசி மொத்த சந்தைக்கு வந்ததன் பின்னர் நிலவிய அரிசி தட்டுப்பாடு ஓரளவுக்கு தணிந்துள்ள போதிலும் இன்னும் சந்தையில் போதியளவு அரிசி இல்லை என சில பிரதேசங்களில் இருந்து அறிய முடிகின்றது. எவ்வாறாயினும் ஏனைய பிரதேசங்களில் உள்ள வியாபாரிகள் தங்களிடம் சில உள்ளூர் அரிசி இருப்பதாகவும் ஆனால் இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் கசிப்புடன் சந்தேக நபர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இக்கைது நடவடிக்கை நேற்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது இரண்டு சந்தேக நபர்கள் கோப்பாய் மத்திய பகுதியில் நீண்ட காலமாக கசிப்பு உற்பத்தி மற்றும் விற்பனை நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்த நிலையில் நேற்றைய தினம் முன்னெடுத்த சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளின் போது பத்து லிட்டர்கள் கசிப்புடன் இரண்டு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து அவர்கள் சான்று பொருட்களுடன் கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் பாரப்படுத்தப்பட்டுள்ளனர். மேலும் அவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்குதல் செய்வதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.